ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே அஞ்சலி குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்காம எல்லார்கிட்டையுமே பொய் சொல்லிட்டு பவுடர் பால் தான் கொடுத்துட்டு இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சிருது. அதனால அஞ்சலியை எல்லாருமே ரொம்பவே கொஞ்சம் மோசமாக திட்டிகிட்டே இருக்காங்க. அதனால அஞ்சலியை ரொம்பவே கடுப்பாகி அவங்க அம்மா ரெஜினா கூட சேர்ந்து நான் போய் குழந்தைக்காக பால் ஏதாவது ரெடி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு என்னோட டாக்டர் கிட்ட போயிட்டு சஜஷன் கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெஜினாவை கூட்டிட்டு எப்படியோ தப்பிச்சா போதுன்ற அளவுக்கு யோசிச்சு டாக்டரை பார்க்க போறோன்ற ஒரே காரணத்தை வச்சு எப்படியோ எஸ்கேப் ஆகி வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. ஆனா அந்த குழந்தைய ரொம்பவே அழுதுட்டே இருக்க ஸ்வர்ணமோ ஸ்வேதா கிட்ட சொல்லி அந்த குழந்தைய பூஜை ரூம்ல படுக்க வைக்க சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்வேதாவுமே அந்த குழந்தைய அங்க படுக்க வச்சுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ பேச்சியும் ஸ்வர்ணமும் எப்படியாவது குழந்தை கொஞ்ச நேரத்துல கீழே படுத்தா கொஞ்சம் அமைதியாகும்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்தா குழந்தை இன்னுமே அழுதுட்டு இருக்கனால கிச்சனுக்கு போயிட்டு குழந்தைக்கு பசிய போக்குற மாதிரி ஏதாவது கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஸ்வேதா மூலியமா முத்தழகு அஞ்சலியோட குழந்தை பசியில இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தையோட அழுகு சத்தம் வீடு ஃபுல்லா கேட்டுட்டு இருக்க அது முத்தழகு காதுக்கும் கேக்குது. அதனால அந்த குழந்தை அழுகிற சத்தத்தை கொஞ்ச நேரம் கூட தாங்க முடியாத முத்தழகோ உடனடியே ஓடி போய் அந்த குழந்தை இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அழுதுட்டு இருக்கிறது தன்னோட குழந்தை தான்னு தெரியலனாலும் அஞ்சலியோட குழந்தையா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கி தன்னோட மடியில வச்சுட்டு அவங்க அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் குழந்தைக்கு ஏதாவது கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போன ஸ்வர்ணமும் பேச்சியும் குழந்தை திடீர்னு அழுகு சத்தத்தை நிறுத்திடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா ஓடி வந்து பூஜை ரூம்ல பார்க்கும்போதுதான் முத்தழகு அந்த குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷத்துலயும் இன்னொரு பக்கமும் முத்தழகை பத்தி ரொம்பவே பெருமையா நினைச்சிட்டும் அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா வெளியே போயிருந்த அஞ்சலியும் ரெஜினாவும் டாக்டர் கிட்ட எல்லாம் பேசிட்டு குழந்தைக்கு கொடுக்கறதுக்காக புதுசா வேற ஒரு பால் பவுடரை வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைக்கு தாய்ப்பால் ஏற்பாடு பண்றதுக்காக வேற ஒரு லேடிய டாக்டர் கிட்ட சொல்லி அரேஞ்ச் பண்ண சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும் போதுதான் அவங்களுமே பூஜை ரூம்ல முத்தழகு குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி செம்ம கோபத்தோட முத்தழகு கிட்ட போயிட்டு கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம அது அவங்களோட குழந்தை தான் அஞ்சலிக்கு தெரிஞ்சிருந்தாலும் கண்டிப்பா அந்த குழந்தைய முத்தழகுக்கு விட்டு கொடுக்க கூடாதுன்றதுல ரொம்பவே தெளிவா இருக்கிறனாலையும் அதே சமயம் அந்த குழந்தை மூலியமா தனக்கு தான் எல்லா உரிமையும் கிடைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கனாலையும் முத்தழகு அந்த குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கிறத கொஞ்சம் கூட பொறுக்க முடியாம உடனடியா போயிட்டு முத்தழகு கிட்ட இருந்து அந்த குழந்தைய பிடிங்கிட்டு செம்ம கோபத்தோட முத்தழகு கிட்ட என்ன முத்தழகு பண்ணிட்டு இருக்கீங்க, இது என் குழந்தை, என் குழந்தைக்கு எப்படி நீங்க பால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. உடனே முத்தழகு ரொம்பவே பதறி போய் இல்லைங்க குழந்தை ரொம்பவே பசியில அழுதுட்டு இருந்துச்சு, அதனாலதான் குழந்தையோட பசியை ஆத்துறதுக்காக தான் நான் இதை பண்ணேன், அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க குழந்தை அழுகைய கூட நிறுத்திடுச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி இன்னுமே ரொம்பவே கோவத்தோட என் குழந்தைக்கு என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம என்னோட அனுமதியே இல்லாம என்னோட குழந்தைக்கு எப்படி உங்களோட பாலை கொடுக்கலாம், அதுக்கும் மேல நீங்க என்ன எப்பவும் போலயே இந்த வீட்டுல இருக்கவங்க கிட்ட நீங்க தான் நல்லவங்க நிரூபிக்கணும்னு நினைக்கிறீங்களா என்ன, அது மட்டும் இல்லாம நான் குழந்தைக்கு பால் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே என்ன அப்படி திட்டினாங்க, அப்பனா நீங்க இப்ப பண்ண காரியத்துக்காக உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்கன்னு நினைச்சிட்டு தானே இருக்கீங்க, அதனால தானே இதை பண்ணீங்க, அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகும் நான் யார்கிட்டயும் பாராட்டெல்லாம் வாங்கணும் இதை பண்ணல, பேச்சியோட வீட்டுல ஒரு குழந்தை பசிக்காக அழுகிறத யாராலையுமே தாங்கிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு பச்சை குழந்தைய அழுக விட்டுட்டு நீங்க வெளியே போனது உங்களோட தப்பு தான். நீங்களே இதுக்கு முன்னாடி குழந்தைக்கு என்ன கொடுக்கலாம் எப்படி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்டயோ அப்படி இல்லைன்னா வீட்டுல இருக்க ஸ்வேதா கிட்டயோ கேட்டுட்டு நீங்க எல்லாத்தையும் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியோ பாத்தீங்களா பாத்தீங்களா மறுபடியும் மறுபடியும் என்னையே பிளேம் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஆனா கேட்டா நான் ஒன்னும் யாரு பாராட்டியும் வாங்குறதுக்காக இதை பண்ணல, குழந்தைக்காக தான் பண்ணேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லார் முன்னாடியுமே எப்பவும் போலயே நாடகம் ஆட ஆரம்பிச்சிருவீங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே முத்தழகு மேலதான் தப்பு இருக்க மாதிரி அவங்கள பிளேம் பண்ணியே பேசிட்டு இருக்காங்க. உடனே இதனால கடுப்பான முத்தழகோ நீங்க என்ன பத்தி என்னனாலும் நினைச்சுக்கோங்க என்னனாலும் பேசிக்கோங்க, நான் எப்படி பார்த்தாலும் குழந்தைக்காக தான் இதை பண்ணேன், அது உங்களுக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல தெரியலனாலும் பரவாயில்ல, நான் இங்க இருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே இதை பார்த்து அஞ்சலியும் போயிட்டு இருக்க முத்தழகு கிட்ட மறுபடியுமே கோவமா இதுக்கப்புறமா என்னோட குழந்தையோட பக்கத்துல கூட நீங்க வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வெறுப்பா கத்திட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ அஞ்சலி பேசுறதுனால மனசுக்குள்ள ரொம்பவே வருத்தப்பட்டாலும் வெளியே எதையுமே காட்டிக்காம அவங்க பாட்டுக்கு அவங்களோட ரூமுக்கு போயிட்டு கதவை சாத்திட்டு அவங்களோட குழந்தைய பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வெளியே பூஜை ரூம்ல ரொம்பவே கோவமா நின்னுட்டு இருக்க அஞ்சலியை பார்த்த பேச்சியும் ஸ்வர்ணமும் உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி கேட்க அதுக்கு அஞ்சலியும் ஆமா அவங்க எப்படி என்னோட குழந்தைக்கு பால் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே விஷயத்த பேச உடனே பக்கத்துல இருந்த ஸ்வர்ணமும் நீ எவ்வளவு நாள் ஆனாலும் முத்தழகோட மனசை புரிஞ்சுக்கவே போறதில்ல, அதனால அதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல, சரி இப்பதான் குழந்தை தூங்கிடுச்சுல்ல மேல போய் குழந்தைய படுக்கவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலியும் சரின்னு சொல்லிட்டு குழந்தைய தூக்கிட்டு மேல போகும்போது பேச்சியும் அஞ்சலியை தடுத்து நிறுத்திட்டு சரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தீங்களே டாக்டர் என்ன சொன்னாங்க, நாளையில இருந்து அஞ்சலியால குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்க அதுக்கு அஞ்சலியுமே ரொம்பவே சைலண்டா நின்னுட்டு இருக்க. உடனே இதை பார்த்த ஸ்வர்ணமும் என்ன எதுவுமே சொல்லாம அமைதியா நின்னுட்டு இருக்க, கேட்ட கேள்விக்கு பதிலே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பக்கத்துல இருந்த ரெஜினாவும் இல்ல டாக்டர் இனிமே அஞ்சலியால தாய்ப்பால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கான பேச்சியோ என்ன ஒரு அம்மாவால தன்னோட குழந்தைக்கே தாய்ப்பால் கொடுக்க முடியாதா, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் கேள்வியே பட்டதில்லையே, என்னதான் நடந்துட்டு இருக்கு, உண்மையாவே இந்த குழந்தை அஞ்சலிக்கு தான் பிறந்துச்சா என்ன, அப்படி என்ன பிரச்சனை அஞ்சலிக்கு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட ரெஜினாவும் ஆம் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்க தான், இப்ப கடைசியா வந்து எப்பவும் போலயே அஞ்சலி கொத்த சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கத்த உடனே பக்கத்துல இருந்த ஸ்வர்ணமும் நாங்க ஒண்ணு சொன்னா நீங்க என்ன வேற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரெஜினாவும் ஆமா உங்க பையன் பூமி மட்டும் அஞ்சலி கர்ப்பமா இருக்கும்போது அவளை நல்லபடியா பாத்துட்டு இருந்தானா அஞ்சலிக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்காது, ஏன்னா அஞ்சலி இதுக்கு முன்னாடி கர்ப்பமா இருக்கும்போது ரொம்பவே வருத்தப்பட்டு மனசுடைஞ்சு போய் அந்த பவர்ஃபுல்லான அபோர்ஷன் மருந்து குடிச்சாலே அதனாலதான் இப்போ அஞ்சலிக்கு இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இது கேட்ட பேச்சையுமே என்ன சொல்றீங்க, நீங்க தான் அப்பவே அந்த மருந்தை குடிச்சதுனால அஞ்சலிக்கும் அஞ்சலியோட குழந்தைக்கும் ஒண்ணுமே ஆகலன்னு சொல்லி சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் ரொம்பவே கடுப்போட அந்த மருந்தால அஞ்சலியோட குழந்தைக்கு ஒண்ணும் ஆகல, ஆனா அஞ்சலிக்கு தான் பிரச்சனை, ஏன்னா அப்பவே அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை ஸ்டார்ட் ஆனிச்சு, ஆனா அதை நாங்க தான் உங்க யார்கிட்டயுமே சொல்லலன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சும் ஏன் எங்க கிட்ட சொல்றதுக்கு என்னன்னு சொல்லி சொல்ல உடனே பக்கத்துல இருந்த அஞ்சலியோ எப்பவும் போலயே சென்டிமெண்டா பேசுற மாதிரி அப்படி உங்ககிட்ட சொல்லியிருந்தா மட்டும் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, என்ன கண்டுக்காம தானே விட்டுருப்பீங்க, ஏன்னா இந்த பிரசவ ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே முத்தழகுக்கு தான் நீங்க பெண் குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு அவங்கள தானே விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருந்தீங்க, என்ன கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்ல, ஏதோ இப்பதான் எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு நானே உங்க கண்ணுக்கு தெரியறேன், அதான் உடனே எனக்கு இருக்க பிரச்சனை எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பேச்சியும் அஞ்சலி பேசுறது கேட்டுட்டு ரொம்பவே சைலண்டா நின்னுட்டு இருக்க பக்கத்துல இருந்த ஸ்வர்ணமும் அவங்கவுங்க செஞ்ச காரியத்துக்கு ஏத்த மாதிரி தான் அவங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் இந்த வீட்டுல கிடைக்கும். இப்ப கூட உன்னோட குழந்தை பெண் குழந்தையா இருந்தது மட்டும் இல்லாம பூமியோட வாரிசா இருக்கிறதுனாலதான் இந்த குடும்பத்துல அந்த குழந்தைக்கு மதிப்பு அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம உனக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீ ரொம்பவே திமிர்ல ஆட தேவையில்ல. ஏன்னா எப்படி இருந்தாலும் பூமியை ஏமாத்தி தான் நீ இந்த குழந்தைய பெற்றிருக்க. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க. ஆனா முத்தழகு அப்படி கிடையாது, முறைப்படி வாரிசை பெத்தெடுத்திருக்கா. அதனால அவளுக்கு தான் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுல உன்னை விட மதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட அஞ்சலியும் நான் ஒன்னும் என்னோட குழந்தைய சும்மா இந்த வீட்டோட வாரிசுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போற அளவுக்கு முட்டாள் கிடையாது. எனக்கு இந்த வீட்டுல கிடைக்க வேண்டிய உரிமை கிடைச்சா மட்டும்தான் நானும் சரி என்னோட குழந்தையும் சரி இந்த வீட்டுல இருக்கும். அப்படி எனக்கு மட்டும் முறைப்படி உரிமை எதுவும் கிடைக்கலன்னா நானும் சரி இந்த குழந்தையும் சரி இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டோம். இதுக்கப்புறமா நீங்க தான் முடிவு பண்ணணும் இந்த வீட்டோட கொலை வாரிசு உங்களுக்கு வேணுமா வேணான்ற விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு ரொம்பவே கோவத்தோட அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே ஸ்வர்ணமும் பக்கத்துல இருந்த பேச்சுக்கிட்ட பாத்தியா பேச்சு, இவ எப்படி பேசிட்டு போறா, அவளுக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்கா. ஆனா நீ அவளை எதிர்த்து எதுவுமே பேசுற மாதிரியே தெரியலன்னு சொல்லி கேட்க உடனே பேச்சியும் ஒருவேளை நான் ஏதாவது பேசினா அவ வீட்டை விட்டு போயிடுவாளோன்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வர்ணமும் பாரு உன்னோட வாரிசு தான் இப்ப கூட உனக்கு முக்கியமா தெரியுது, அதனாலதான் அந்த அஞ்சலி உன்னோட வீக் பாயிண்ட் எதுன்னு சொல்லிட்டு நான் கரெக்டா கண்டுபிடிச்சு அதுபடி அவ பேசிட்டு போறா. அதனாலதான் நான் சொல்றேன் இந்த அஞ்சலிக்கு நம்மளோட குடும்பத்தோட மருமகளா இருக்கிற தகுதியே கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இது கிட்ட பேச்சியும் அவளுக்கு தகுதி இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் அவ கையில இருக்கிறது பூமியோட வாரிசு மட்டும் இல்ல இந்த குடும்பத்தோட குலதெய்வம்னு நான் நம்புறேன். அதனாலதான் என்னால அவ்வளவு சீக்கிரம் அவளை எதிர்த்து எதுவும் பேச முடியலன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வர்ணமும் எனக்கு தெரிஞ்சு அஞ்சலியோட கையில இருக்க குழந்தை நம்மளோட குலதெய்வமா இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு கண்டிப்பா நம்மளோட குலதெய்வம் வந்து பிறக்க மாட்டா. எனக்கு தெரிஞ்சு நீ ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சு எனக்கு ஒன்னும் புரியல, ஆனாலும் என்னால ஒரேடியா அவங்க ரெண்டு பேரையுமே விலக்கி வைக்க முடியலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே ஸ்வர்ணமும் கடவுள்கிட்ட கடவுளே தயவு செஞ்சு இந்த குழப்பத்துக்கு சீக்கிரமா ஒரு முடிவை கொண்டு வாங்க, அது மட்டும் இல்லாம இவ்வளவு திமிரா ஆடிட்டு இருக்க அஞ்சலிக்கு நல்ல பாடத்தையும் கத்துக் கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கமும் ரூமுக்கு போன அஞ்சலியும் இதுக்கு முன்னாடி அந்த குழந்தை மேல ரொம்பவே பாசத்தோட இருந்தாலும் இப்போ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவங்க கையில இருக்க குழந்தைய கொஞ்சம் கொஞ்சமா வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை எனக்கு தான் எல்லா உரிமையுமே வாங்கி தரும்னு நினைச்சா படிப்படியா அந்த முத்தழகுக்கே எல்லா உரிமையும் கிடைச்சிட்டு இருக்கு. ஏன் வீட்டுக்குள்ள கூட அந்த முத்தழகு கூட தான் இவ சேர்ந்து வந்தா. இப்போ என்னடானா நான் எவ்வளவு பால் கொடுத்தாலும் அது குடிக்காம முத்தழகோட பாலை குடிச்சிட்டு இவ்வளவு அமைதியா தூங்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இவ்வளவுதான் இப்போ நான் கீழே எல்லார்கிட்டயுமே பேச்சு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தா எனக்கு செம்ம ஆத்திரமா வருது. எல்லார் முன்னாடியுமே நான் தான் ரொம்பவே கேவலமானவளா தெரியறேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த குழந்தையோ ரொம்பவே அழகா தூங்கிட்டு இருக்கு. ஆனா அப்ப கூட அதை பாக்குற அஞ்சலி மறுபடியுமே எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த குழந்தை தான் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க வந்த ரெஜினாவும் இன்னுமே அஞ்சலியை தோண்டி விடுற மாதிரி நான் தான் அப்பவே சொன்னல, இது ஒண்ணும் பூமியோட வாரிசு கிடையாது, இது அப்படியே முத்தழகு மாதிரி, முத்தழகு நமக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாலும் அதை விட அதிகமா இந்த குழந்தை நமக்கு கொடுக்க போகுதுன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை வயித்துல இருக்கும் போதே நம்மள எவ்வளவு படாத பாடுபடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையாலதான் இப்போ உனக்கு உன்னோட கர்ப்பப்பையில கூட பிரச்சனை வந்து அடுத்து உனக்கு குழந்தை பிறக்குமா இல்லையான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு உனக்கு பிரச்சனை தந்த இந்த குழந்தை மேல போய் நீ முட்டாள்தனமா அன்பு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அவங்க பண்ண கேவலமான செயலுக்கு தான் அவங்களுக்கு திருப்பி அந்த தண்டனை கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட உணராம அவங்களுக்கு நடக்கிற எல்லா தப்பான விஷயத்துக்குமே காரணம் அந்த பச்சை குழந்தை தான் சொல்லி நினைச்சுக்கிட்டு அந்த குழந்தை மேல வெறுப்பை காட்டிட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்ட அஞ்சலியும் ஆமாமா எனக்கு கூட இந்த குழந்தை மேல ஏதோ டவுட்டா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லாருமே இந்த குழந்தை தான் தெய்வ குழந்தைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேத்த மாதிரியே இந்த குழந்தையால எனக்கு அடுத்தடுத்து பிரச்சனை தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள வரும்போது கூட என் காலில் அடிபட்டு எவ்வளவு ரத்தம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம என்னால நடக்கவே முடியாத அளவுக்கு வலிச்சிச்சு தெரியுமா. அதே மாதிரி இப்ப கூட இந்த குடும்பம் இந்த குழந்தைய காரணம் காட்டியே எனக்கு அம்மாவா இருக்க தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டு பேசுற மாதிரி ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த குழந்தை தான் சொல்லிட்டு நடக்கிற எல்லா தப்பான விஷயத்துக்கு காரணம் இந்த குழந்தை தான் சொல்லிட்டு அந்த குழந்தை மேல எல்லா பிள்ளையுமே தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தை மேல வெறுப்ப காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆரம்பத்துல பூமியோட குழந்தைன்னு சொல்லிட்டு ரொம்பவே அந்த குழந்தை மேல பாசம் காட்டின அஞ்சலியோ இப்போ அந்த குழந்தைய முத்தழகோட குழந்தைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்க ஆரம்பிச்சு அந்த குழந்தை மேல வெறுப்ப காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அஞ்சலியோட மனநிலைமை மாறத பாக்குற ரெஜினாவுமே இப்பயாவது இந்த அஞ்சலிக்கு இந்த குழந்தையோட உண்மையான பிரச்சனை என்னன்னு புரிய வருமேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மேல இன்னுமே அஞ்சலிக்கு வெறுப்ப வர வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ரெஜினாவுக்குமே அந்த குழந்தை முத்தழகோட குழந்தைன்ற காரணத்துக்காகவும் அதே சமயம் வேற ஒரு குழந்தைய தன்னோட வாரிசா ஏத்துக்க முடியாதுன்ற காரணத்துக்காகவும் அஞ்சலி மூலியமாவே அந்த குழந்தைய பழி வாங்கணும், அப்படி இல்லைன்னா ஒரேடியா அவங்களோட குடும்பத்தை விட்டு விலக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு தான் அவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட உண்மையான அம்மாவான முத்தழகி கிட்ட இருந்து முழுசா பறிக்கப்பட்டதா நினைச்சிட்டு இருந்த ஒவ்வொரு உரிமையுமே கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா வீட்டுக்குள்ள வரும்போது தன்னோட அம்மா கையால தான் உள்ள வந்தாங்க. அதே சமயம் தாய்ப்பால் கூட தன்னோட அம்மா கிட்டயே குடிச்சிட்டாங்க. அதே சமயம் தன்னை திருடி எல்லார்கிட்டயுமே நாடகம் ஆடிட்டு இருக்க அஞ்சலியையும் ரெஜினாவையும் குடும்பத்துக்கு முன்னாடி அவங்களோட தப்ப காரணம் காட்டி அதை வெளியே கொண்டு வந்து எல்லார் முன்னாடியுமே அவங்கள அவமானப்படுத்துற மாதிரி வச்சுட்டாங்க. அடுத்து அந்த தெய்வ குழந்தை என்னெல்லாம் பண்ண போகுது, இந்த மாதிரி தப்பு பண்ணவங்களுக்கு சரியான தண்டனையை கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி கொடுக்க போதா என்ன? அது மட்டும் இல்லாம எப்பதான் அந்த குழந்தை தன்னோட உண்மையான அம்மாவான முத்தழகி கிட்ட போய் சேரப்போது, அஞ்சலியும் ரெஜினாவும் பண்ண தப்பு எல்லாமே எப்பதான் முழுசா வெளியே வரப்போகுது, பூமியும் முத்தழகும் எப்பதான் சேர்ந்து சந்தோஷமா அந்த குழந்தையோட வாழ போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.